திருமண பேச்சுவார்த்தையில கணவன் மனைவிக்கு இடையில இந்த மாதிரி, அதாவது திருமண இந்த மணப்பெண்ணுக்கும் மணமகனுக்கு இடையில இந்த மாதிரியான இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த தொழில் சம்பந்தமா இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு முதலா தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு பிறகுதான் என்ன இந்த திருமண பேச்சுவார்த்தை அது இது என்ற பகுதி. ஏன்னா ஆரம்பிச்சு வைக்கிற இவங்க தானே பெரும்பாலும், நேரடியாக இல்லாம பெரும்பாலும் நடக்கிறது இவங்கன்றதுனால இது சம்பந்தமாக சுருக்கமான சட்டம் என்ன அப்படின்னா, யாராவது ஒருவர் ஒரு ஷஃபாஅத்து செஞ்சு விட்டு அதுக்கான கூலியை பெற்றுக்கொண்டால் ஃபகத் அதா பாபம் மின் அபுவாபிர் ரிபா, அவர் வட்டியின் ஒரு வாசலை என்ன செய்தார், அதாவது வட்டியின் ஒரு வாசலை வந்து அவர் செஞ்சிட்டாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. யார் வந்து ஒரு ஷஃபாத்து செஞ்சு அந்த ஷஃபாத் அந்த பரிந்துரைக்கு பதிலாக என்ன செய்யறாரு, கூலி எடுக்கிறார். இவர் நல்லவர், இவர் வந்து உங்களுக்கு செட் ஆகுவாரு, ஒரு பத்தாயிரம் தாங்க அப்படின்றது விளங்கிட்டா. இவர் வந்து ஆஹ் உங்களுக்கு இந்த இந்த அளவுக்கெல்லாம் மகர் தருவாரு, உங்களுக்கு இந்த மாதிரி வீடெல்லாம் கிடைக்கும், நல்ல அஹ்லாக் உள்ள ஒரு இருவனா இருந்தாங்க அப்படின்ட்டு. சரியா, ஒரு பெரிய இடத்துல பார்த்து என்ன செய்யறேன், உங்களுக்கு பேசி தாரேன் அப்படின்ட்டு போறது. இந்த மாதிரி அதாவது நடந்து இப்படி ஒரு பணம் எடுத்தால் அவர் வட்டியில ஒரு பாதை என்ன செஞ்சார், ஏன்னா ஷஃபாத், ஷஃபாத்து கூலி எடுக்கிறார். இப்ப அவர் செஞ்சது ஷஃபாத்து தான். இந்த இடத்துல வந்து அவர் அறிமுகம் செஞ்சு புரோக்கர் வேலையெல்லாம் அங்க என்ன செய்யல. ஏன்னா இந்த இடத்துல வந்து தஸ்கியா வருது, அதாவது இவர் நல்லவர், இவர் இந்த மாதிரி அதாவது பொருத்தமானவர், உங்களோட அதாவது ஃபேமிலிக்கு சூட்டபிள் ஆகுவாரு என்ற ஒரு recommendation இருக்குது. நம்பி நீங்க முடிச்சு கொடுக்கலாம், நல்ல இரையச்சம் உள்ளவர், நீங்க கேட்ட மாதிரியான ஆள் தான் அப்படின்னு. இது முதலாவது சரியான ஒரு ஆளை பேசி, பொருத்தமான ஒரு ஆளை பேசி, மார்க்கப்பட்டுள்ள ஒரு ஆளை பேசி பேசி கொடுத்துட்டு பணம் எடுத்தாலே என்ன, இந்த இடத்துல அவங்க வந்து அந்த பரிந்துரைக்கான கூலி வாங்குறாங்க. அந்த பரிந்துரைக்கான கூலி வாங்கினா அது வட்டியில போய் சேரும். அப்ப எதுக்கு அவங்க கூலி வாங்கலாம் அப்படின்னா அறிமுகம் செய்யறதுக்கு மட்டும் அதுக்கு கூலி வாங்கலாம். எப்படின்னா, இப்படி ஒரு மணப்பெண் இருக்கிறான், அப்ப மெட்ரிமோனியெல்லாம் நடத்துறாங்களே அவங்க வந்து நாங்க பொறுப்பு இல்லைன்றுவாங்க. இதுக்கு வந்து நாங்க என்ன பொறுப்பு துறப்புன்னு போட்டுருவாங்க. வாங்கிட்டா எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, அப்போ டிஸ்கிளைமர்னு போட்டு இதை நீங்க தான் நீங்க பார்த்து என்ன முடிவு எடுத்துக்கிறோம், இதுல நீங்க இந்த மாதிரி நடந்து கொள்றதுக்கு நீங்க என்ன செய்யணும், இவ்வளவு அமௌண்ட் கட்டுங்கன்னா அது வேற. ஏன்னா இது ஜஸ்ட் அறிமுகத்துக்கு மட்டும், நாங்க வந்து ஷஃபாத் எதுவும் பண்ணல, இணைச்சி விடுறது. இந்த மாதிரி ஒரு வீட்டுல இப்படி என்ன டாக்டருக்கு படிச்ச இந்த மாதிரியான ஒரு லெவலில் உள்ள ஒரு பெண் நிற்கிறா, இந்த மாதிரி இடத்துல ஒரு ஆண்மகன் நிற்கிறா, நீங்க என்ன செய்யலாம், அந்த மாதிரி ஒரு அறிமுகத்தை ஒருத்தர் கேட்கிறாங்க, எங்களுக்கு இப்படி இப்படியான ஒரு அமைப்புல ஒரு பெண் தேவை, இன்னும் அழகு இருக்கேன்னா இந்த மாதிரி இருக்கேன், இந்த மாதிரி இருக்கேன், அந்த மாதிரி அறிமுகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த கஷ்டப்பட்டதுக்கு போனதுக்கு வந்ததுக்கான கூலி என்ன செய்யறாரு, கொடுக்குறாரு. இந்த லெவல்ல நடந்ததுன்னா அது என்னது, வட்டிக்குள்ள வராது. எப்ப வந்து அந்த பாராட்டெல்லாம் சேர்த்து செய்ய போறாங்களோ, நல்லவர் வல்லவர் அவர் வந்து பொருத்தமானவர், அவரை நீங்க முடிங்க, இந்த ரெக்கமெண்டேஷனுக்காக பணம் எடுத்தால் இதுதான் என்னது, ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை என்ன செய்யணும், செஞ்சு வைக்கணும் அப்படின்னு. இந்த ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும் அப்படி என்று சொல்றது வசனத்தை அடிப்படையில் எடுக்காம எப்படியாவது ஒரு நல்ல இருவரை சேர்த்து வைக்கணும்னு அடிப்படையில எடுத்தா அது பிழை இல்லை. ஆனா வார்த்தை பிழையே. ஆயிரம் பொய் சொல்லி என்றதை விட நிறைய உண்மைகளை சொல்லணும் திருமணத்துல. ஆயிரம் பொய் சொல்லி திருமணம் முடிச்சு வைத்தா அது வந்து சிறப்புன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வேலை இவங்க செய்வாங்க. இவங்க வந்து அதை பாராட்டி இவங்க எல்லா வகையில நல்லவர் வல்லவர் அப்படியெல்லாம் சொல்லி கல்யாணம் முடிச்சவர் எப்படி செட் ஆயிரும், அவங்க வாழத்தான் போறாங்கன்னு சொல்லி சொல்லிடுறது. சொன்ன பிறகு பணத்தையும் வாங்கிட்டு போய் தர்றது. போற பார்த்தா நீங்க அதை சொல்லலையே இது சொல்லலையேன்னு எனக்கும் தெரியாது இவரும் பொய் சொல்லி இப்படி நடக்கிறது வந்து ரெண்டாவது. உண்மையை சொன்ன ரெக்கமெண்டேஷனுக்கு உண்மையை சொல்லி எடுத்தாலே வட்டி, பொய் சொல்லி இருந்தா அது பாவம். இன்னும் சிலர் என்ன செய்யணும், அபாயா போடாத ஒரு புள்ளையா வேணும், கொஞ்சம் மியூசிக் எல்லாம் ஓகேயான ஒரு புள்ளையா வேணும், டான்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் இருக்கணும், பப்ளிக் டான்ஸ் வழங்கிட்டா இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியே கேட்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறான். இது மூணாவது பாவம். இது வந்து என்ன மூணாவது பாவம். பாவத்துக்கு ஏற்ப நம்ம அவங்க கேட்கிறாங்க கொடுத்து நம்ம பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லல. நீ தான் என்ன செய்யறாய், நான் எடுத்து கொடுக்காட்டி இன்னொருத்தர் எடுத்து கொடுக்க போறேன், இன்னொருத்தர் எடுத்து கொடுத்தா அது அவருக்கு பாவம், உனக்கு பாவம் இல்லை. எனவே இந்த வகையில் அப்ப ஷஃபாத் பரிந்துரை செஞ்சு கூலி வாங்குறது ஒரு வகையில வரும். ரெண்டாவது வந்து பொய் சொல்றது, பொய் சொல்லி மூணாவது வந்து என்ன அவங்களோட பாவத்துக்கு ஏற்ற மாதிரி தேடி என்ன செய்யறது கொடுக்கிறது, இது மாதிரியான விஷயம். நாலாவது அவங்க செய்யக்கூடிய பல பிழைகள்ல ஒன்றுதான் அதாவது இந்த போட்டோஸ்களை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறது, எவன் கேட்டாலும் அனுப்பி விடுறது. ஒரு நல்ல ஒரு அழகான புள்ள சட்டர் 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 அனுப்பி விடுறது. ஒரு இருபது முப்பது நாற்பது போட்டோ, அவனோட மானம் மரியாதை அதெல்லாம் அங்க காட்டிக்கிறல, அங்க காட்டிக்கிற போறவன் வந்து யார்கிட்ட போய் சேருதோ அவன் எந்த லெவல்ல உள்ளவன் யாருக்கு தெரியும், அந்த குடும்பத்தில் உள்ளவன் எந்த லெவல்ல உள்ளவன் யாருக்கு தெரியும். அப்போ அப்படி இருக்கிற சந்தர்ப்பம் ஒரு கணவன் மனைவிக்கு இடையிலேயே இந்த மாதிரியான அதாவது போட்டோக்களை ஷேர் பண்ணி கொள்றது பொருத்தம் இல்லைன்னு இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் கணவன் மனைவிக்கு இடையிலேயே கணவன் மனைவிக்கு இடையில வீடியோ கால் பார்த்து பேசலாமான்னு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பேசியிருப்பேன் இந்த சப்ஜெக்ட். இதுல வந்து உள்ள அமானித பிரச்சனைகள் என்னன்னு அவன் திடீர்னு தலாக் பண்ணி மிரட்டுறதுக்கெல்லாம் சில டைம்ல இது காரணமா அமையுது. கணவன் மனைவியோட பிரச்சனை என்ன ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அது கணவன் மனைவிக்கு இடையிலேயே எல்லாம் என்னது நேரடியான ஒரு தொடர்புல இருக்கிறது தான் பெஸ்ட். எவ்வளவு நம்பிக்கை இருந்தாலும் சரி, ஏண்டா ஒன்று இவங்க ரெண்டு பேரும் நம்பிக்கையா இருந்தாலும் சரி, இடையில என்னது இன்றைக்கு வந்து தகவல் திருட்டு இருக்கு. அப்படியான ஒரு திருட்டுல இது வந்து என்னது ஒரு டார்கெட் பண்ணப்படாம அகப்பட்டாலும் கூட சிக்கலாக என்ன செய்யும் அது மாறும். அப்ப எனவே அதை தவிர்ப்பதுதான் மிகவும் சிறப்பு. அப்படிங்கிற டைம்ல எல்லா போட்டோஸையும் அவங்கள கையில கொடுத்து அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி திருமணம் முடிச்ச பிறகு கண்ணங்கான போன்ல எல்லாம் என்ன செய்யுது இருந்துட்டு இருக்குது இவங்களோட போட்டோஸ். அதுலயும் திருமணத்துக்கு அனுப்புற போட்டோ எல்லாருமே அபாயோட எல்லாம் அனுப்பிக்க மாட்டாங்க, ஒரு விதமான இதுல அனுப்பி வைப்பாங்க. இந்த மாதிரி போதாது இந்த மாதிரி ஒரு அனுப்புங்க, சோலோட அனுப்புங்க, சோல் இல்லாம அனுப்புங்க எல்லாம் கேட்டு எல்லா போட்டோஸும் எல்லாரோட போன்லயும் என்ன செய்யுது இருக்குது. அவங்க கண்ணியமான பெண்களாக இருக்கலாம். எனவே இந்த மாதிரியான விஷயங்களை கலெக்ஷனை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க முதலாவது போட்டோ கலெக்ஷன் வச்சுக்கொள்ள கூடாது. அப்படியே வச்சுக்கொண்டிருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்னா அமானிதம் பேணணும். இந்த அமானிதம் பேணாம இருக்கிறது உங்களுக்கு பெரும் பாவமாக என்ன செய்யும் வந்து அமையும் என்று இது வந்து அமையும் என்றதை நாம் என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பார்க்கறது தவறில்லை, ஆனா அதை சரியான வடிவத்துல பார்க்கணும். போட்டோ வடிவத்துல பார்க்கறத பொறுத்த வரைக்கும் மார்க்க ரீதியாக போட்டோ என்பது என்ன தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அம்சம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு எடுத்து காட்டப்பட்டாங்கன்னு வருது.
அப்ப கல்யாணம் முடிக்கும் போது என்ன எடுத்து காட்டப்படுறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க என்னது அப்ப அந்த கனவுல எடுத்து காட்டப்பட்டாங்க. இதை கொண்டு வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, போட்டோ பாத்தீங்களா, போட்டோவில் காட்டலாம் மணப்பெண்ண என்னன்னு செய்யலாம். ஏன்னா ரசூலா நேரடியா பாத்துக்கின்னு தான் இருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க, நேரடியா பாத்துக்கின்னு தான் இருந்தாங்க. அந்த நேரத்துல என்ன கனவுலை காட்டப்படுறது அது வஹியாக என்ன அந்த செய்திக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுல சொல்லப்படுறதை நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த அடிப்படையில் நம்ம எடுத்துக்கணும்டா இந்த அமானிதங்கள் எல்லாம் பேணப்பட வேண்டிய இதுல இருக்கிறோம். இதுல ஆண்களும் புரோக்கர் ஆகிக்கிறாங்க, பெண்களும் என்ன செய்யறாங்க, புரோக்கர் ஆகிக்கிறாங்க. இருக்கக்கூடியவர்கள் ஆண்களாக இருந்தா அதுல இன்னும் நிறைய தவறுகள் என்ன செய்யும், ஏன்னா எல்லா போட்டோஸும் அவங்களுக்கு என்ன செய்யும் வந்துட்டு இருக்குது. சிலர் எல்லை மீறி பேசக்கூடியதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இந்த போட்டோஸ்கள் எல்லாம் வச்சு எல்லை மீறி பேசக்கூடிய வார்த்தை கெட்ட, அதாவது ஒழுக்கம் கெட்ட வார்த்தைகளை வச்சு அறிமுகப்படுத்தக்கூடிய சில நிகழ்வுகளும் என்ன செய்யுது நடக்குது. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம கிட்ட பேசப்படுற மணப்பெண் இவங்களோட போட்டோஸ் இதுக்கு முன்னால் எத்தனை வார்த்தைகள் இதுல பேசப்பட்டிருக்கும், எப்படியெல்லாம் ஷேர் பண்ணப்பட்டிருக்கும், எத்தனை பேருக்கு என்ன செஞ்சிருக்கும் போயிருக்கும் என்கின்ற ஒரு நிலையெல்லாம் உண்டாகுது. எனவே திருமண பேச்சுவார்த்தையில இந்த மாதிரி தரகர்களாக ஈடுபடக்கூடியவர்கள் தங்களோட தொழில்கள் விஷயத்துல இதுல கவனமாக இருக்கிறது. இன்னென்ன விஷயங்கள் எல்லாம் அவர்கள் என்ன பேண வேண்டும். ஒன்று, பரிந்துரைக்காக பணம் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. ரெண்டாவது, பொய் சொல்லி அதை என்ன செய்யக்கூடாது, நடத்தி வைக்கக்கூடாது. மூன்றாவது, மார்க்கத்துக்கு முரணான அந்த வேண்டுதல்கள் அதில் நிறைவேற்றக்கூடாது. நாலாவது, அமானிதம் பேணணும். ஐந்தாவது, வார்த்தை நடைமுறைகள்லாம் மிகவும் ஒழுக்கமாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்பது மிக பிரதானமான அம்சம்.